16ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை எப்பொழுதும் தன்னுடைய வலது பாரிசத்தில் வைத்திருக்கிறேன் என்பதாய். பாருங்க, தேவன் தன்னுடைய வலது பக்கத்தில் இருக்கிறபடியால் எல்லா பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் தாவீது பயப்படாதபடி தைரியமாய் அவைகளை மேற்கொண்டார். ஆமாங்க, சவுல் தன் பிராணனை வாங்கும்படி தன்னை பின்தொடர்ந்து வரும்போதும் கூட தாவீது கர்த்தரை மட்டுமே நம்பி அவரையே சார்ந்திருந்தபடியால் கர்த்தர் தாவீதை எல்லா விதமான தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்து கொண்டார். ஆமாங்க, நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் கர்த்தரையே நமக்கு முன்பாக வைத்து அவரையே சார்ந்து அவருக்கு பயந்து பரிசுத்தமாய் ஜீவித்து நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய வலது பார்சத்தில் நின்று நம்மை எல்லா தீங்குக்கும் பொல்லாப்புக்கும் நம்மை விலக்கி பாதுகாத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன்.